போய் நின்று கொண்டு குறைசிகளே என்று அழைக்க குறைசிகள் ஒட்டுமொத்தமாக திரண்டு வர, ஏதோ ஒரு கிராமத்திலே இருந்து வந்த ஒரு அந்நியன் நம்மை அழைக்கிறானே என்று சொல்லி எல்லோரும் வந்து அபூதரை சூழ்ந்திருக்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது வழியிலேயே விட்டு விரண்டோடி விடுவார்கள். ஒரு நாள் குறைஷிகள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிற ஒரு சபை போய் சலாம் சொல்லுகிறார். அவர்களும் பதில் சலாம் சொல்லுகிறார்கள். எடுத்த உடனே இவருடைய பிரச்சாரம் என்ன தெரியுமா? எல்லாம் நபித்தோழர்கள், எல்லாம் மார்க்கத்தை கட்டுணர்ந்த மார்க்க மாமேதைகள். aboothar அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், யார் ஒருவர் செல்வத்தை பதுக்கி வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மறுமை நாளில் நரக நெருப்பால் செய்யப்பட்ட ஒரு கல்லை கொண்டு வந்து மார்பகத்திலே கொண்டு வந்து அல்லாஹ் வைப்பான். அது பின்பகுதி வழியாக வெளியேறும். மீண்டும் பின்புறத்திலே வைப்பான், அது மார்பு பகுதி வழியாக வெளியேறும். அது உங்களுக்கு தெரியுமா என்று சொல்லி பிரச்சாரத்தை துவங்குவார். பேசிவிட்டு ஒரு தூணுக்கு அருகிலே போய் அமர்ந்தார். சபையில இருக்கிற ஒரு தோழர் ஓடி போய், நீங்கள் யார்? உங்களுடைய இந்த பேச்சு மக்கள் மத்தியிலே மிகுந்த ஒரு அதிருப்தியை உண்டாக்குகிறது என்றார். aboothar அவர்கள் சொன்னார்கள், மக்கள் எல்லாம் மடையர்கள், அறிவீனர்கள், எப்பொழுது பார்த்தாலும் செல்வம் செல்வம் என்று செல்வத்தை பதுக்கி வைத்துக் கொண்டு ஏழை எளிய மக்கள் உண்ணுகிறார்களா, உடுக்கிறார்களா, தங்குவதற்கு வீடுண்டுமா, ஜக்காத்து கொடுக்கிறார்களா, ஏழை எளிய மக்களை குறித்து எந்த கவலையும் கொள்ளாத மக்கள் இந்த மக்கள், இவர்களெல்லாம் அறிவிலிகள் என்று சொன்னார்கள். நீங்கள் யார்? நான் தான் aboothar. உங்களுக்கு இந்த செய்தியை சொன்னது யார்? என்னுடைய தோழர். உங்களுடைய தோழர் யார்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார், நான் கேட்டிருக்கிறேன், உஹது மலை அளவுக்கு தங்கம் என்னிடத்தில் இருந்தாலும் கடன் அடைப்பதை தவிர ஒரு நாள் மூன்று நாளில் அனைத்தையும் தர்மம் செய்வேன் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரிடத்தில் பாடம் பெற்றவன் நான் என்றார்கள் aboothar ரலியல்லாஹு அன்ஹு. புகாரியில் இந்த செய்தியை 1407, 1408 போன்ற நபிமொழிகளிலே நீங்கள் பார்க்கலாம். தோழர்களே, இவர் ஒரு வழியில் வந்தால் எல்லோரும் மிரண்டு போவார்களாம். ஒரு நாள் ஒரு தோழர் கேட்டார், ஏன் உங்களை பார்த்து மக்கள் பயப்படுகிறார்கள்? இவர் சொன்னார், மக்கள் என்றைக்கெல்லாம் உலக ஆசாபாசங்களில் மூழ்கி பொருளாதாரம் பொருளாதாரம் என்று பொருளாதாரத்தை மக்கள் நேசிக்கிறார்களோ அங்களதெல்லாம் இந்த aboothar நின்று கொண்டு அந்த மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை நான் ஏற்படுத்துவேன் என்றார்கள் aboothar ரலியல்லாஹு அன்ஹு. முஆவியா கவர்னராக சாம் நாட்டில் இருக்கும் பொழுது ஒரு நாள் முஆவியாவிடத்திலே செல்கிறார் இந்த aboothar அவர்கள். எதற்காக வேண்டி செல்லுகிறார்?
சாம் நாட்டிலே பார்க்கிறார், மக்கள் எல்லாம் நிறைய பேர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள், நிறைய பேர்கள் பசியும் பட்டினியுமாக இருக்கிறார்கள், நிறைய பேருக்கு உடுப்பதற்கு மாற்றாடை கூட இல்லாமல் இருக்கிறார்கள். கவர்னரத்திலே போய் முறையிடுகிறார்கள் aboothar அவர்கள். முஆவியாவை உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் தஆலா சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தில் வல்லதீன யக்னிசூன الذهب வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தியை சொல்லுங்கள், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு. முஆவியா சொன்னார்கள், இது யூத நசாரக்களுக்காக வேண்டி இறக்கப்பட்ட வசனம், முஸ்லிம்களுக்குரியதல்ல என்றார். aboothar சொன்னார், இது எல்லோருக்கும் இறக்கப்பட்ட வசனம், இதை நான் சொல்லியே தீருவேன் என்று வீதி முழுக்க போய் சொல்ல ஆரம்பித்தார். முஆவியா வீண் குழப்பம் ஏற்படுவதை போல உணர்ந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, மன்னருக்கு கடிதம் எழுதுகிறார். இவரை உடனடியாக நீங்கள் மதீனாவுக்கு கடிதம் கொடுத்து அனுப்பி மதீனாவுக்கு இவரை அழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் கொடுத்து மதீனாவுக்கு உடனே வாருங்கள், என்னை வந்து பாருங்கள் என்று சொல்லி கடிதம் அனுப்புகிறார். அந்த கடிதத்திற்கு பதில் சொல்கிறார், உலகத்தில் யாருடைய தேவையும் எனக்கு தேவை கிடையாது, உலகத்தில் யாருடைய தேவையும் எனக்கு கிடையாது, நான் சொல்லியே தீருவேன். தங்கங்களையும் வெள்ளிகளையும் பொற்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாமல் யார் சேமித்து வைத்துக் கொண்டாலும் சரி, அவர்கள் நினைத்து பார்க்கட்டும், மறுமை நாளில் கடுமையான வேதனை உண்டு என்று நான் சொல்லுவேன் என்று சொல்லி அவர் மதீனாவுக்கும் செல்லாமல் சாமிலும் வாழாமல் வேறொரு பகுதிக்கு சென்று விடுகிறார். அந்த தோழர் அந்த பகுதி ஹதீஸ்களிலே பார்க்கும் பொழுது ரபதா என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதி. அந்த பகுதியிலே போய் வாழும் பொழுது அங்கிருந்துதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எதிராக மக்கள் சதித்திட்டம் தீட்டுவதை உணர்கிறார் aboothar ரலியல்லாஹு அன்ஹு. மக்கள் எல்லாம் ஓடி போய் இவருடைய அந்த வீர ஆவேசமான தீமைகளுக்கு எதிராக போராடுகிற அந்த குணத்தை மக்கள் தவறாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக உஸ்மான் அவர்களுக்கு எதிராக படை திரட்டுகிற ஆலோசனை கூட்டத்திற்கு ஒரு நாள் அழைக்கிறார்கள். வந்து பார்த்தால் மோசமான கூட்டம். அந்த கூட்டத்திலே சொல்கிறார், யாருக்கு எதிராக இந்த ஆலோசனை? எனது தோழர் உஸ்மான் அவர்களுக்கு எதிராகவா? எனது தோழர் உஸ்மான் அவர்கள் நீண்ட ஒரு கம்பத்தில் என்னை விடிய விடிய கட்டி வைத்து என்னை அடித்தாலும் சரி, எனது தோழர் உஸ்மான் அவர்கள் மலைக்கு மேல் என்னை ஏறி நின்று உருட்டி விட்டாலும் சரி, அவருடைய ஆட்சிக்கு எதிராக ஒரு துரும்பை கூட அசைக்க நான் விட மாட்டேன், அவர்தான் எனக்கு கலீஃபா என்றார்கள். அந்த கூட்டமே அதிர்ந்து போனது. கருத்து முரண்பாடு என்பது வேறு, ஒரு ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்வது என்பது வேறு. என்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி எங்களை வழிநடத்தவில்லை என்றார்கள். இப்படி வாழ்ந்த ஒரு தோழர் ஹிஜ்ரி 35ஆம் ஆண்டு எப்படி மரணிக்கிறார் என்ற ஹதீஸ்களை பாருங்கள். ஹிஜ்ரி 35ஆம் ஆண்டு அவர் மரணிக்கும் பொழுது அவருக்கு கபனாடை கூட இல்லையாம்.
கபநாடை கூட இல்லையா. வீட்டை போய் பார்வையிடுகிறார்கள் தோழர்கள். படுத்த பாய் மட்டும்தான் இருந்தது, எந்த சொத்தும் இல்லாமலேயே வாழ்ந்திருக்கிறார் ஒரு தோழர். உலக ஆசாபாசங்களை முற்றிலும் அறுத்தெறிந்து விட்டு வாழ்ந்திருக்கிறார் ஒரு தோழர். இஸ்லாமிய பிரச்சாரத்தை நாள் முழுக்க செய்திருக்கிறார் ஒரு தோழர். அவருடைய சொந்த வாழ்வை பார்த்தே நிறைய பேர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கிறார்கள் என்றால், இந்த தோழருடைய, இந்த நபித்தோழருடைய வாழ்விலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன தோழர்களே? அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் எத்தனை இடங்களில் அல்லாஹ் கேட்கிறான், நபியே, இந்த உலகத்தில் ஒரு சாராருக்கு நான் வழங்கிய பொருளாதார செல்வம் உம்மை ஆழ்த்தி விட வேண்டாம், அவர்களின் பக்கம் உங்களுடைய கண்கள் திரும்பி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மனைவி, மக்கள், செல்வம் உங்களுக்கு நான் விரைவாக தந்தது நன்மை என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம் என்று சொல்கிறான். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். பொருளாதார பேராசை மண்ணறையிலே கொண்டு போய் வைக்கிறவரை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ரெண்டு தங்க ஆறு ஓடினாலும் இனி ஒரு தங்க ஆறு ஓடாதா என்று எதிர்பார்க்கிற மனோநிலை தான் ஆதமுடைய மக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். போதாது, மனிதனுக்கு அவன் வளர வளர அவனுடைய உள்ளத்தில் ரெண்டு ஆசை வளர்ந்து கொண்டே இருக்குமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், என்ன ரெண்டு ஆசை? ஒன்று பொருளாதார ஆசை, ஒன்று நீண்ட நாள் வாழ வேண்டும் என்கிற ஆசை. இன்னொரு இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதியவருக்கு ரெண்டு விஷயத்தில் எப்பொழுதும் இளமையாம். வார்த்தையை பாருங்கள், அவர் முதுமையாக இருப்பார், ஆனால் அவர் ரெண்டு காரியத்தில் இளமையாகவே இருப்பார். அந்த ரெண்டு காரியம், ஒன்று பொருளாதாரம், ஒன்று நீண்ட காலம் வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆசை. இதில் அவர் எப்பொழுதும் இளமையாகவே இருப்பார் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் பொருளாதாரத்திற்காக வேண்டிதான் மனிதன் இந்த உலகத்தில் எல்லா அநியாயங்களையும் செய்கிறான், அக்கிரமங்களை செய்ய மனிதன் துணிகிறான். ஒரு சான் நிலத்திற்காக கூட உடன் பிறந்த தம்பியை கூட வெட்டி கொலை செய்கிற பாவிகள் இந்த மனித சமுதாயத்திலே உண்டு. பொருளாதாரத்திற்காக வேண்டிதான், ஒரு ஜான் வயிற்றை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா ஹராம்களையும் மக்கள் செய்கிறார்கள். ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால் மக்கள் ஹராமையும் பார்க்க மாட்டார்கள், ஹலாலையும் பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வந்துவிட்டதோ என நினைக்க தோன்றுகிற காலம் இந்த காலம். எங்கு பார்த்தாலும் மனிதன் 24 மணி நேரத்தை அல்லாஹு தாலா தந்து ஒரு 25 நிமிடத்தை எனக்காக வேண்டி ஒதுக்கி ஐங்கால தொழுகையை பேணுங்கள் என்று சொல்லுகிறான். அவனுக்கு அந்த நேரத்தை கூட ஒதுக்க நாம் தயாராக இல்லை. பொருளாதாரம் பொருளாதாரம் என்று அலைந்து திரிகிறோம் நாம் எல்லாம்.
அல்லாஹ் தஆலா சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தில் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், தோழர்களே, மறுமை நாளில் ரெண்டு வகையான தண்டனைகள் உண்டு. மறுமை நாளில் ரெண்டு வகையான தண்டனை உண்டு. ஒன்று, தீர்ப்பு சொல்லி நரகத்தில் தூக்கி வீசி இறுதியாக கொடுக்கப்படுகிற தண்டனை. அதற்கு முன்னதாக 5000 ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் விசாரணைக்காக வேண்டி மக்கள் கூட்டம் நிற்கிற அந்த சபையில் ஒரு சில மக்களுக்கு மட்டும் மக்களுடைய மைதானத்தில் கிரவுண்டில் வைத்து கொடுக்கப்படுகிற தண்டனை. அது எது தெரியுமா? அதை விட கேவலம் வேறொன்றுமே கிடையாது. அதை விட கேவலம் வேறொன்றுமே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொன்னார்கள், உங்களில் யாரும் இந்த நிலையை அடைந்து விடக் கூடாது, உங்களில் யாருக்கும் அது வந்து விடக் கூடாது என்றார்கள். யாருக்கு? ஆடுகளை தோளிலே சுமந்து வந்து நின்று கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ்வுடைய ரசூலே என்று மனிதர்கள் கதறுவார்கள். நான் சொல்லுவேன், உலகத்தில் சொல்லிவிட்டேன், உலகத்தில் சொல்லிவிட்டேன், உலகத்தில் சொல்லிவிட்டேன் என்று. உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லுவேன். அந்த நிலைக்கு என்னுடைய தோழர்கள் ஆளாகிவிடக் கூடாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒட்டகத்தையும் ஆட்டையும் மாட்டையும் தோளிலே சுமந்து வருகிற கூட்டம், அதற்குரிய ஜக்காத்துகளை கொடுக்காத கூட்டம், அடுத்தவருடைய பொருள்களை அபகரித்த கூட்டம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவை நீதி தீர்ப்பு நாளில் தீர்ப்பு வழங்கும் வரை அவனை அந்த 5000 ஆண்டுகளும் கொம்புள்ள நல்ல கொழுகொழுத்த அவன் வளர்த்து ஆளாக்கிய ஆடுகளும் மாடுகளும் ஒட்டகங்களும் அவனை மிதித்துக் கொண்டே இருக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக வந்து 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 மிதித்துக் கொண்டே இருக்கும். இது ஒரு தண்டனை. எல்லோரும் பார்ப்பார்கள். பார்க்கும் போதே தெரியும் இவன் ஒரு திருடன் அல்லது ஜக்காத்து கொடுக்காமல் சொத்துக்களை சேமித்து வைத்தவன் என்று எல்லோருக்கும் தெரிகிற வகையில் சபையில் கொடுக்கப்படுகிற தண்டனை ஒரு தண்டனை. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். 9வது அத்தியாயம் சூரத்து தௌபா 35வது வசனம், யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வஜுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனஸுத்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதுகு மா குன்தும் தக்னிசூன். அவன் சேமித்து வைத்த சொத்துக்களை எல்லாம் கொண்டு வாருங்கள் என்பான் அல்லாஹ். இது நரகத்தில் அல்ல, நரகத்தில் அல்ல, கியாம நாளில் மனிதர்கள் நின்று கொண்டிருக்கிற அந்த மனித கூட்டத்திற்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா கொடுக்கிற தண்டனை. சொத்துக்களை கொண்டு வாருங்கள் என்பான். அந்த சொத்துக்கள் எல்லாம் நரகத்திலே போட்டு காய்ச்சி எடுத்து வாருங்கள் என்பான். நரகத்திலே போட்டு சொத்துக்களும் வெள்ளிகளும் தங்கங்களும் தீனார்களும் வாகனங்களும் சேமித்து வைத்த சொத்துக்கள் எல்லாம் தீயிலே போட்டு காய்ச்சி உருக்கி எடுத்துக் கொண்டு வரப்படும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், ஹாதா மா குன்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். ஹாதா மா கனசுத்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். இதுதான் நீ சேமித்து வைத்தது, இதுதான் நீ சேமித்து வைத்தது என்று சொல்லி விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் அல்லாஹு தாலா காட்சி எடுத்துக் கொண்டு வரப்பட்ட அந்த நரக நெருப்பை கொண்டு சூடு போடுவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதை வெறுத்தார் அந்த aboothar ரலியல்லாஹு அன்ஹு. இந்த நிலை என்னுடைய தோழர்களுக்கு வரக்கூடாது. பொருளாதாரத்தை விரும்பாதீர்கள், விரும்புவதற்கு ஒரு எல்லை உண்டு. கத்திக்கு மேல் நடப்பதை போல பொருளாதாரம் என்பது விட்டால் நரகத்தில், விட்டால் சொர்க்கத்தில். அதை முறைப்படி பாதுகாத்தால் உயர் அந்தஸ்து. அதற்கு நாம் அடிமையாகிவிட்டால் நரகத்தினுடைய அடித்தளம். எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டும். உங்களுக்கு ஒன்றை சொல்லவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிலால் அவர்களுடைய காலடி ஓசத்தை சொர்க்கத்திலே நான் கேட்டேன். யாருடைய காலடி ஓசை என்றேன். அதுதான் பிலால் அவருடைய காலடி ஓசை என்று சொல்லப்பட்டது. நாம் கொஞ்சம் அப்படியே திரும்ப பார்த்தேன். தவழ்ந்து தவழ்ந்து வந்தீர்கள் நீங்கள் என்றார்கள். யாரை பார்த்து? சொர்க்கத்தில் நீங்கள் கடைசி நபராக தவழ்ந்து தவழ்ந்து நீங்கள் வருவதை நான் பார்த்தேன். Abdul Rahman ibn Auf, Abdul Rahman ibn Auf. காரணம், அவர் தன்னுடைய ஒரு நாள் தனக்கு முன்னால் பேர்த்தங்கடிகள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கப்பட்டதை நினைவு கூறி அழுகிறார். சொல்லுகிறார், அல்லாஹு தாலா ரெண்டை கொண்டு சோதித்தான். ஒன்று, கஷ்டங்களையும் துன்பங்களையும் அடிவுதைகளையும் சோதனைகளை கொண்டு எங்களை சோதித்தான். அந்த சோதனையில் நாங்கள் எல்லாம் வெற்றி அடைந்தோம். இரண்டாவது, அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை கொடுத்து சோதித்தான். நிறைய பேர்கள் தோற்று போய்விட்டார்கள், நிறைய பேர்கள் தோற்று போய்விட்டார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மிக பெரும் செல்வந்தராக இருந்தார்கள். வாரி வாரி மனித சமூகத்திற்கு வழங்குகிற கொடை வள்ளலாக இருந்தார்கள். உங்களுடைய தாமதத்திற்கு என்ன காரணம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொன்னார்கள், சம்பாதித்த பொருளாதாரத்திற்குரிய கணக்கை அல்லாஹ்விடத்திலே கொடுத்து வர தாமதமானது யா ரசூலல்லாஹ். பொருளாதாரம் குறித்து ரெண்டு கேள்விகள் கேட்கப்படும். எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய்? உலகத்தில் யாரும் கேட்க மாட்டார்கள். தாராளமாக நீங்கள் சம்பாதிக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் செலவழிக்கலாம். அல்லாஹ்வுடைய பாதையில் கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்காதவர்கள், ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள், தர்மம் செய்யாதவர்கள் எல்லாம் சொந்த வாழ்வில் வீடு என்றும் வாகனம் என்றும், ஏன் நமது வீட்டு திருமணம் என்று வரும் பொழுது கூட ஊரையே அழைத்து விருந்து போட்டு தடபுடலான ஏற்பாடு செய்கிற அன்பர்கள் எல்லாம் உண்டு. விடமாட்டான் அல்லாஹு தாலா. ஆகவேதான் aboothar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொருளாதாரம் குறித்து மக்களை எப்பொழுதும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டே இருப்பார். மக்களே, தெரிந்து கொள்ளுங்கள், பொன்னையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாதவர்களுக்கு ஒரு சுப செய்தி, நற்செய்தி தெரிந்து கொள்ளுங்கள். கடுமையான வேதனை உங்களுக்கு மறுமை நாளிலே உண்டு. கடுமையான வேதனை உங்களுக்கு மறுமை நாளிலே உண்டு.